500 டன் வெங்காயம் தேக்கம் கவலையில் கோவை விவசாயிகள். கோவை தொண்டாமுத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த மார்ச் மாதத்தில் அறுவடை செய்யப்பட்ட சுமார் 500 டன் சின்ன வெங்காயத்தை விற்பனை செய்ய முடியாமல் விவசாயிகள் தவிர்த்து வருகின்றனர். கடந்த ஜனவரி மாதத்தில் தொண்டாமுத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் 400 ஏக்கர் பரப்பளவில் சின்ன வெங்காயம் நடவு செய்யப்பட்டது. இதனை மார்ச் மாதத்தில் அறுவடை செய்தனர். இந்நிலையில் வெங்காயத்திற்கு உரிய விலை கிடைக்காததால் அறுவடை செய்த வெங்காயத்தை பட்டவையில் அடைத்து வைத்திருந்தனர். இங்கு வெங்காயம் வாங்க வரும் மொத்த வியாபாரிகள் அடிமட்ட விலைக்கு கேட்டு வருகின்றனர். தற்பொழுது பருவமழைக்காக மீண்டும் சின்ன வெங்காயம் நடவு செய்யும் பணி நடந்து வருகிறது. முன்பு அறுவடை செய்த சின்ன வெங்காயமே இன்னும் விற்பனை செய்ய முடியாமல் இருப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் விவசாயிகள் தவிர்த்து வருகின்றனர்.
இடம் பார்த்தா இங்க வந்து எங்க சொல்ல முடியும்? அண்ணா காட்டி எங்க சொல்றது பாருங்க, பாருங்க. போய் சுத்தம் பண்ணிட்டு ரெண்டு பழக்கம் இருக்குது.
ஆகுதானது.
என்னடா டிவியில விளம்பரம் போட சொன்ன ஒரே ஆள் பேசிட்டான்.
இங்க அந்த ஆமா, 70 ஆயிருக்குது. மறுபடியும் ரெண்டு படம் அடிச்சிட்டு 35 ஆகுது. அதுதான் வேலையாகும். இப்போ அவங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சுது.